விஷயத்தை கேள்விப்பட்டீங்களா? எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா ஒரு கட்சியை தொடங்குனாங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு வேகமா அதே கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு போக போறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். என்னடா இது திடீர்னு எப்படா க்ளோஸ் பண்ண போறாங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. நானும் அப்படிதாங்க ரொம்பவே வந்துட்டு அதிர்ச்சியா கேட்டேன். ரொம்ப சீக்கிரமாவே வந்துட்டு இந்த கட்சி மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் வல்லுநர்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல காரணங்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. முதல்ல வந்துட்டு deepa தனிச்சையா தான் செயல்பட போறா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓபிஎஸ் எதிர்த்தும் sasikala எதிர்த்தும் பல பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் வந்துட்டு நடந்து முடிந்த விஷயம். இதெல்லாம் வந்துட்டு ஊடகங்கள்ல கூட வெளியே வந்திருக்கு. அதை தொடர்ந்து நம்மளோட ஓபிஎஸ் வந்துட்டு sasikalaவுக்கு எதிராக போனதுக்கு அப்புறமா ஓபிஎஸ் கூட சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு deepa வந்துட்டு ஓபிஎஸ் வீட்டுக்கெல்லாம் போயிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஓபிஎஸ் deepaவும் ஒன்னா போயிட்டு நம்மளுடைய அம்மா சமாதியில போயிட்டு அஞ்சலி எல்லாம் செலுத்தி வந்திருந்தாங்க. மலர் மாலை எல்லாம் தூவி வந்திருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்களுடைய கட்சியில எல்லாருமே வந்துட்டு இல்ல நம்ம தனியாவே இருக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா நான் ஓபிஎஸ் ஆர வந்துட்டு பார்க்க போனது கொஞ்சம் மரியாதைக்காக தான், மத்தபடி நான் அவர் கூட எல்லாம் சேர்ந்து இயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிங்க, இது வந்துட்டு deepa மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு வந்துட்டு அவங்களுடைய ஆதரவாளர்கள் அவங்க விட்டு போகாம தான் இருந்தாங்க. ஆனா தன்னுடைய கட்சி பேரை அனௌன்ஸ் பண்ணாங்க deepa. அதாவது அந்த கட்சி பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை. இந்த கட்சியோட பேரே வந்துட்டு செம்ம காமெடியா இருக்குன்ட்டு பல பேர் வந்துட்டு இந்த பேரவையை கிண்டல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. சமூக ஊடகத்திலயும் வந்துட்டு பயங்கரமா இந்த பேரவையை குறித்து பயங்கரமான மீம்ஸ் எல்லாம் போட்டு இவங்களை அசிங்கப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்தும் வந்துட்டு ஓரளவுக்கு தாங்க சர்ச்சை ஏற்பட்டு வந்துச்சு. இதை விட முக்கியமான சர்ச்சை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, deepa பேரவையில வந்துட்டு deepa பொதுச்செயலாளரா இருப்பான்னு சொல்லிட்டு அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த பேரவையில யாரெல்லாம் வந்துட்டு நிர்வாகிகளா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணணுங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல deepa வந்துட்டு ரெண்டு பேர் செலக்ட் பண்ணிருக்காங்க. அந்த ரெண்டு பேருமே வந்துட்டு கணவன் மனைவி அப்படின்றதுனாலையும், அது மட்டும் இல்லாம செயலாளராக பதவி வகித்த ராஜா என்பவர் மேல வந்துட்டு நிறைய கேஸ் இருக்கிறதுனாகவும் deepa எதுக்காக இவங்க ரெண்டு பேரை வந்துட்டு நிர்வாகியா போடுறாரு, தலைவராகவும் நிர்வாகியாகவும் போறான்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்பாயிட்டாங்க deepa பேரவையோட தொண்டர்கள். அதன் மூலமா வந்துட்டு deepa வீட்டு முன்னாடி பயங்கரமா தள்ளுமுல்லாம் வந்துச்சு. எவ்வளவு எதுக்குங்க ஒரு லேடி வந்துட்டு தீக்குளிக்கலாம் முயற்சி பண்ணாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த அளவுக்கு வந்துட்டு பயங்கர சர்ச்சையாயிடுத்து. இதை தொடர்ந்து வந்துட்டு deepa வந்துட்டு சரியான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கணவர் வந்துட்டு உறுதியளிச்சதுனால அந்த போராட்டம் வந்துட்டு கைவிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு deepa இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையாங்க. தற்போது கூட வந்துட்டு யார் நிர்வாகிகளா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு பேரவை தொண்டர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்பொழுது deepa வந்துட்டு மோடியை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களாம். என்னடா இது, கட்சியில இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து வந்துட்டு இருக்கு, பேரவை தொடங்கி கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகியும் அதோட நிர்வாகிகள் யாருன்றதையே வந்துட்டு முடிவு எடுக்கல அப்படி இப்படின்ட்டு பேரவையோட தொண்டர்கள்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஆமாங்க, பேரவைன்னு ஒண்ணு இருந்தா நிர்வாகிகள்லாம் இருக்கணும்ல. இப்போதைக்கு அந்த ரெண்டு நிர்வாகிகள் தான் வந்துட்டு பொறுப்புல இருக்காங்களாம். அதாவது தொண்டர்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு மறுத்த அந்த ரெண்டு நிர்வாகிகள் தான் இப்போதைக்கு வந்துட்டு பொறுப்புல இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். இதனால அந்த பேரவையோட தொண்டர்கள்லாம் பயங்கர காண்டா இருக்காங்களாம். ஏற்கனவே அந்த பேரவைக்கு எப்படிங்க தொண்டர்கள்லாம் வந்தாங்க? அஇஅதிமுகவுல sasikala வந்ததுனால தான். இப்போ deepa வந்துட்டு இந்த மாதிரி பல அரசியல்வாதிகள் மாதிரியே தொண்டர்களோட கருத்துக்கள் எதுவுமே கேட்காம அவங்களே முடிவு எடுத்துட்டு இருக்கிறதுனால மறுபடியும் வந்துட்டு அந்த தொண்டர்கள் எல்லாருமே o panneerselvam பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்காங்களாம். இதனால deepa பேரவை எப்போ வேணாலும் மறுபடியும் வந்துட்டு இழுத்து மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.